2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றிக்காக அனைவரும் ஒற்றுமையாக பாடுபட வேண்டும் என சட்டப்பேரவை உறுப்பினர் சதாசிவம் வலியுறுத்தியுள்ளார். சேலம் மேற்கு மாவட்ட பாமக செயலாளராக மேட்டூர் சட்டப்பேரவை உறுப்பினர் சதாசிவத்தை பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் நியமித்துள்ளார். இந்நிலையில் மேச்சேரியில் ஒன்றிய செயலாளர் உதயகுமார் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சதாசிவம் கலந்து கொண்டு பாமக மற்றும் வன்னியர் சங்க மூத்த முன்னோடிகளுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவித்தார். 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் பாமக மிகப்பெரிய வெற்றியை பெற்று அன்புமணி முதலமைச்சராக அனைவரும் ஒற்றுமையுடன் பணியாற்ற வேண்டும் என நிர்வாகிகளை அவர் கேட்டுக் கொண்டார். இதேபோல் PN பட்டியில் பேரூர் செயலாளர் லுதின்குமார் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்திலும் சதாசிவம் கலந்து கொண்டு மூத்த நிர்வாகிகளை கௌரவித்தார். இந்நிகழ்வுகளில் ஒன்றிய தலைவர் மணி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராஜப்பன், மாவட்ட துணை செயலாளர் பழனி உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.